இது குடுறா.
என்ன சோட்டி தூக்கி போட்ட?
சொம்புக்கெல்லாம் என்னடா மரியாதை?
ஏய் ஏய் சோட்டி, அது பல விஷயங்கள் பண்றீங்க.
Cook with Comali season 5 இந்த சீசன்ல priyanka manimegalai இவங்களுக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு கடந்த 2 வாரமாவே ஒரு பேசு பொருளாவே இருந்துகிட்டு இருக்கு. இன்னும் அடங்கின பாடு இல்ல. ஆரம்பத்துல நிறைய பேர் மணிமேகலைக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தான் பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போட ஆரம்பிச்சாங்க. அந்த வீடியோ போட்டவங்க எல்லாருமே விஜய் டிவியில இன்னும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க. குறைசி, சுனிதா, டிஜே பிளாக்கு, அதுக்கப்புறம் சகிலா, இவங்க எல்லாருமே வந்து பிரியங்காவுக்கு ஆதரவா வீடியோ போட்டிருந்தாங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் பிரியங்காவுக்கு ஆதரவா வீடியோ போட்டிருந்தாங்க. பாவனி, அமீர் இவங்க எல்லாமே. ஸோ இப்போ நம்ம மணிமேகலை அவங்களெல்லாம் கண்டிச்சு அவங்கள சொம்பு அப்படிங்கிற மாதிரி இன்டைரக்டா சொம்புக்கெல்லாம் என்னடா மரியாதை அப்படிங்கிற மாதிரிலாம் வீடியோ இப்போ வெளியிட்டு இருக்கிறாங்க.
என் மம்மின்ட்டு நல்லா பேசிட்டு இருக்காங்க.
அது மட்டும்
எந்தெந்த மம்மியெல்லாம் வந்து சொல்றாங்க.
சரி விடு, கவலைப்படாத.
இல்ல, சகிலா மேமியை பத்தி கூட சொல்லியிருப்பாங்க. சகிலாவை பத்தி என்னடா என்னோட உண்மையான மம்மி கூட என்னை இப்படி தின்னதில்ல, இந்த டம்மி மம்மிலாம் இப்படி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சகிலாவையும் நம்ம manimegalai விட்டு வைக்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.